யார் வேணும்னாலும் உன்னை குறை சொல்லலாம், யார் வேணும்னாலும் உன்னை இழிவா நினைக்கலாம். ஆனால் நீயே உன்னை குறை சொல்லாதே. ஏன்னா உன்னால் எதுவும் செய்ய முடியும். உன்னால் பெரிய விஷயங்களை கூட சாதாரணமாக செய்ய முடியும். யாரும் உன்னை தடுக்க முடியாது. வாழ்க்கை எத்தனை முறை உன்னை அடிச்சாலும் நீ மீண்டும் எழுந்து எதிர்த்து நிற்கும் சக்தி உனக்குள்ள நிரம்பி இருக்கு. இன்று உன்னை பல பேர் பார்க்காமலே கூட போயிருப்பாங்க. ஆனா நாளை உன்னை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்படுவாங்க. ஏன்னா நீ ஒரு சாதாரண ஆள் இல்ல. நீ ஒரு தலைமுறையின் நம்பிக்கை. நீ ஒரு சக்தி. ஒவ்வொரு முறையும் உன்னை எவ்வளவு தாழ்த்த முயன்றாலும் அது உன்னை அடுத்த உயரத்திற்கு அனுப்புவதற்கான செய்கைதான். நீ விழுந்தா பரவாயில்லை, ஆனால் மீண்டும் எழுந்திரு, கத்தி எழுந்திரு, உனக்காக எழுந்திரு. உன் வாழ்க்கையை மாற்ற வேணும்னா நீ இன்றே தொடங்கு, நீ இன்றே முடிவெடு. யாருக்காகவும் காத்திருக்காதே, யாரிடமும் அங்கீகாரமும் வேண்டாம். உன் ஆற்றலை நீயே வெளிப்படுத்து. நீயே உன்னோட மிகப்பெரிய ஆற்றல், நீயே உன்னோட மிகப்பெரிய வெற்றி. உன்னை நீ நம்பு, உனக்காக போராடு. ஏன்னா உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும்.